நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது இருநூத்தி எழுபது சத்தோசையை நானூத்தி எழுபது சத்தோசையாக அதிகரித்தோம். ஆனால் அந்த வேளையிலே அதிகரித்த பிறகு வந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் என்ன செய்தார்கள் என்றால், கிழக்கு மாகாணத்திலே திறந்த எல்லா சத்தோசையும் மூடினார். என் மீதுள்ள கோபத்தினாலோ என்னமோ தெரியவில்லை, ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அந்த சத்தோசைகளை மூடி இன்னும் அந்த சத்தோசைகள் திறக்கப்படாமல் இருக்கிறது. எழுபத்தாறு வருட சாபத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று நிறைய விஷயங்களை சொல்லித்தான் இன்று நூற்றி ஐம்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இந்த ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் கடந்த காலங்களிலே ஆட்சி செய்தவர்களைப் போல பேசிக்கொண்டும் உங்களுடைய செயல்பாடுகளை அவ்வாறு நீங்கள் செய்து கொண்டும் இருக்கக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம் அல்லது தென்பகுதியாக இருக்கலாம், எந்த பாகுபாடும் இல்லாமல் உங்களின் மீது பெரிய மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் வைத்து இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்தார்கள். எனவே அந்த விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். கிழக்கு மாகாணத்துடைய நலனுக்காகவும் இந்திய அரசாங்கம் உதவி செய்வதாக ஜனாதிபதி அவர்கள் அவருடைய பேச்சிலே இங்கு சொன்னார். எனவே அந்த திட்டங்களை அவசர அவசரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுங்கள். அதே போல நீங்களும் கூடுதலாக கிழக்கு மாகாணத்திலே பல பாலங்கள், கிட்டங்கி பாலம், மாவடிப்பள்ளி பாலம் உட்பட பல பாலங்கள் நீண்ட காலமாக செய்யாமல் இருக்கிறது. நீங்கள் புதிதாகத்தான் வந்திருந்தாலும் எனவே நீங்கள் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அரச பணத்தை பயன்படுத்த முடியாவிட்டாலும் வெளிநாட்டு உதவிகளை பெற்று நீங்கள் அந்த பாலங்களை போட நடவடிக்கை எடுக்குமாறு அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஏனென்றால் மாவடிப்பள்ளி பாலம் தான் இந்த அரசாங்கம் வந்த புதிதாக வந்தவுடன் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பொழுது எட்டு மாணவர்கள், எட்டு உயிர்கள் பலியாக்கப்பட்டது. அந்த பாலத்தில் அதிகமாக ஒவ்வொரு வெள்ளத்தின் பொழுதும் உயிர்கள் அழிக்கப்ப அதாவது மரணங்கள் நடப்பது வளமையாக மாறி இருக்கிறது. எனவே அந்த பாலம் அத்தியாவசியமான பாலமாக இருக்கின்றது. அதே போலதான் சேனநாயக்க சமுத்திரம் இங்கு பலர் பேசினார்கள். அது ஆழமாக தோண்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் ஒவ்வொரு போகத்துக்கும் முப்பது கோடி, ஐம்பது கோடி, அறுபது கோடி ரூபாய் நஷ்டஈடுகளை விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். விவசாயிகளுக்கு அதை விட கோடி கூடுதலான பணம் நாசப்படுத்தப்படுகிறது. எனவே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் ஒரே அடியாக செய்ய முடியாவிட்டாலும் ஒவ்வொரு வருடமும் ஒரு பத்து பத்து கிலோமீட்டராக தோண்டியாவது ரெண்டு சைட்லையும் பண்டடிப்பதன் ஊடாக அந்த சமுத்திரத்தினால் வரக்கூடிய நீரை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும். அது இன்று விவசாயத்தை நாசப்படுத்துவதற்காக செல்கின்ற இடத்திலிருந்து அதை மாற்றம் செய்ய முடியும். எனவே அதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு இந்த அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல இந்த வெள்ளங்கள் வருகின்ற பொழுது ஒலுவில் யூனிவர்சிட்டி கூட ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் மூடப்படுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல மக்களால் நான் இந்த முறை பார்த்தேன், நிறைய பாலங்கள் பாதைகள் எல்லாம் உடைந்து நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றையும் நீங்கள் கூடிய கவனம் செலுத்தி செலுத்தி புனரமைத்து தருமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் சத்தோச நிறுவனத்தை நாங்கள் நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது இருநூத்தி எழுபது சத்தோசையை நானூத்தி எழுபது சத்தோசையாக அதிகரித்தோம். ஆனால் அந்த வேளையிலே அதிகரித்த பிறகு வந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் என்ன செய்தார்கள் என்றால், கிழக்கு மாகாணத்திலே திறந்த எல்லா சத்தோசையும் மூடினார்கள். என் மீதுள்ள கோபத்தினாலோ என்னமோ தெரியவில்லை, ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அந்த சத்தோசைகளை மூடி இன்னும் அந்த சத்தோசைகள் திறக்கப்படாமல் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சில பொருட்களை, அத்தியாவசிய பொருட்கள், அரிசி அது தட்டுப்பாடுகள் வருகின்ற பொழுது சத்தோசைகளை வழங்குகின்ற பொழுது கிழக்கு மாகாண மக்கள் அதை பெறுவதிலே பல கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்கள். எனவே அந்த சத்தோசைகளை மீண்ட மீண்டும் நீங்கள் ஆரம்பித்து அந்த மக்களுக்கு பலனடை செய்யுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன்.